நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? உனக்கு தான் சஸ்பென்ஸ் வைக்கிறது பிடிக்கும்ல, அப்ப இதுவும் சஸ்பென்ஸாவே இருக்கட்டும்.
அருண், நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், உங்க முகமே சரியில்லையே, ரொம்ப டல்லா இருக்கீங்க. ஏதாவது பிரச்சனையா?
நீங்க ஏதோ சொல்ல வந்திருக்கீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆனா எதுக்காக இப்படி தயங்குறீங்க?
எதை பத்தியும் யோசிக்காம மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லுங்க. இங்க நாம மட்டும்தானே இருக்கோம்.
ஒரு முக்கியமான விஷயம், அதை உங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போலான் தான் வந்தேன்.
சொல்லுங்க அருண், என்ன விஷயம்?
ருத்ராமா திடீர்னு கிளம்பி அபிராமி பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க.
என்னென்ன சொல்றீங்க? ருத்ராமா எப்ப போனாங்க?
வீட்டில் கம்பெனி நிர்வாகத்துல நிறைய பிரச்சனை மேல பிரச்சனை ஆகிக்கிட்டே இருக்கு. அதனால கொஞ்ச நாள் மனசுக்கு நிம்மதி தேவைன்னு பூமிநாதன் சார்ட்ட மட்டும் சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ருத்ராமா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அபிராமி பாட்டி வீட்டில் தான் இருப்பாங்களா? அதான் யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க. இந்த விஷயம் பூமிநாதன் சார் சொல்லி தான் எங்களுக்கே தெரியும். அதை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ருத்ராமா ரொம்ப தைரியமானவங்க. ஆனா அந்த அனிதா பண்ண காரியத்தினால பாவம் ரொம்ப சுக்கு நூறா உடைஞ்சு போயிட்டாங்க.
இந்த விஷயத்துல அனிதா மட்டும் இல்ல, எங்க அம்மாவும் சேர்ந்து தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
மாமா சொல்றதும் கரெக்ட் தான். கொலை செஞ்சவனை விட அதை செய்யறதுக்கு தூண்டுறவன் தான் மிகப்பெரிய குற்றவாளியே. மாமா சக்தி அக்காவோட விஷயத்துல அனிதாவும் இந்து மேடம் தான் குற்றவாளி.
எனக்கு ருத்ராத்தைய பத்தி நல்லாவே தெரியும். கோயில்ல நடந்த விஷயத்துல கூட அவங்க மேல எனக்கு கோவமே வரல. ஒரு சின்ன வருத்தம் தான். உண்மையிலேயே இந்த நேரத்துல அத்தைக்கு மனசளவுல ரிலாக்ஸும் ரெஸ்ட்டும் தேவை. அதனால அவங்க சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க. அபிராமி பாட்டி பக்கத்துல போய் இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். ரொம்ப இக்கட்டான நேரத்துல நாம கூட தடுமாறி போவோம். ஆனா அந்த அபிராமி பாட்டி நிறைய புத்திசாலித்தனமான முடிவெல்லாம் கூட எடுத்திருக்காங்க.
நீங்க சொல்றது கரெக்டு தான் சார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ருத்ராத்தையோட ஃப்ரெண்டு சாரதா தேவின்னு ஒருத்தவங்க வரப்போறாங்களா. அவங்க பெரிய சைக்காட்டிஸ்டா. அது மட்டும் இல்லாம இப்ப ஏதோ ஹியூமன் ரைட்ஸ்ல பெரிய பொறுப்புல இருக்காங்களா. அவங்க ஹஸ்பண்டும் கோயம்புத்தூர்ல டிஜிபியா இருந்து ரிட்டையர்ட் ஆனவரா.
ஆமாம் ப்ரோ, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். அவங்க நிறைய சைக்காலஜி புக்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. எங்க லா காலேஜ் புக்கில் ஏதாவது காம்ப்ளிகேட்டான சைக்காலஜிக்கல் கேஸ் எல்லாம் அவங்களோட புக்கை தான் நாங்கள் ரெஃபரன்ஸாகவே எடுப்போம். அவங்கள பற்றி நிறைய மேகசின்ஸ் வந்திருக்கு. நான் அவங்கள பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க நிறைய பப்ளிக் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய சாதனைலாம் கூட பண்ணியிருக்காங்க.
ருத்ராமா அபிராமி பாட்டி வீட்டிலேருந்து வர்ற வரைக்கும் அவங்க இடத்துல இருந்து எல்லா பொறுப்பையுமே இனிமே சாரதா மேடம் தான் பார்க்க போறாங்கன்னு பூமிநாதன் சார் சொன்னார்.
எங்க அம்மாவை பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே. சாரதா தேவியில அந்த சரஸ்வதி தேவியே வந்தாலும் இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. வர்றவங்க மேல என்ன பழிய சுமத்தி அனுப்பணும்னு இப்பவே அனிதாவும் அம்மாவும் ரெடியா இருப்பாங்க. பாவம் ருத்ராத்த, அவங்க தான் எங்க அம்மா கிட்டயும் அனிதா கிட்டயும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்கன்னா இப்போ அவங்களோட ஃப்ரெண்டு என்ன ஆக போறாங்கன்னு தெரியல.